ஐயா, வாசியோகம்னா என்னங்க ஐயா?
வாசியோகம் அப்படின்னா அதை பத்தின ஒரு நல்ல தெளிவு யாருக்குமே தெரிய மாட்டேது. வாசியோகம் தான் எல்லா சித்தர் மகான்களும் பின்பற்றின யோகம். அதை பத்தியும் யாருக்கும் தெரிய மாட்டேது. இந்த வாசி யோகத்தை கண்டுபிடிச்சதே அகத்திய மகான் தான். அதை பத்தியும் யாருக்கும் தெரிய மாட்டேது. நம்ம என்னதான் சொல்லி கொடுத்தாலும் யாருக்கும் புரியாத விஷயமா இருக்கு இந்த வாசியோகம். வாசியோகம் அப்படின்னா நம்ம இப்ப பிராணாயாமம் பண்ணுவோம். பிராணாயாமம் பண்றோம்னா இந்த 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 சந்திர நாடியில ஓபன் பண்ணி சூரிய நாடிக்கு வந்து சூரிய நாடியில இருந்து திரும்ப மூச்சை இழுத்து திரும்ப சந்திர நாடியில விடுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு பிராணாயாமத்துல. ஆனா வாசியோகம் அப்படின்றது உள்ளுக்குள்ள உடம்புக்குள்ள இருக்கிற காத்த மேல் நோக்கி எழுப்புறது தான் வாசியோகம். அந்த மேல் நோக்கி எழுப்புறதுக்கு ஒரு விதமான உள்ளுக்குள்ளேயே ஒரு பயிற்சி இருக்கு. அந்த பயிற்சியை செய்யறது தான் வாசியோகம். வாசியோகத்துல அதுக்கு மூலமான அடிப்படையான முதல் நிலை பயிற்சி பத்தாம் வாசல்ல ஊதுறது. பத்தாம் வாசல்ல ஊதுறது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா அண்ணாக்கு பாதையில விசுத்தி சக்கரத்துல இருந்து மேல் நோக்கி ஊதுறது தான் வாசியோக பயிற்சி. இதுதான் ஆதி மூலமான முதல் பயிற்சி. இந்த பயிற்சியை தான் வாசியோகம்னு எல்லா சித்தர் மகான்களும் சொல்லியிருக்காங்க. பத்தாம் வாசலான அந்த அண்ணாக்கு பாதையில நம்மளுடைய மூச்சு காத்த மேல் நோக்கி செலுத்துறது தான் வாசியோக பயிற்சி. இதுதான் வாசியோக பயிற்சி. வாசியோகம்னா நிறைய பேருக்கு தெரியவே மாட்டுது. ஏதோ மூச்சை இழுத்து இழுத்து மூக்குல விடுறதெல்லாம் வாசியோகம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வாசியோகமே கிடையாது. வாசியோகம்னா வாயை மூடி உள்ள விசுத்தி சக்கரத்துல இருந்து அண்ணாக்கு பாதையை நோக்கி பத்தாம் வாசல்ல நம்ம உடம்புல இருக்கிற வாசிய மேல் நோக்கி ஊதுறது தான் வாசியோகம். வேற எதுவுமே கிடையாது. வாசியோகம்னா இதான் முறை. இந்த வாசியோகம்னா நிறைய பேருக்கு தெரியவே மாட்டுது. இதுதான் வாசியோகத்துடைய ஆரம்ப நிலை. இதுதான் இந்த நிலை தான் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நிலையா கடக்கும் போது அந்த நிலைக்கு ஏற்ப நீங்க வாசியோக பயிற்சியை செய்யணும். அந்த வாசியோக பயிற்சியை செய்யறது மட்டும்தான் ஆதி மூலமான இறைவனை அடையக்கூடிய வழி.